ஓம் நமோ வஜ்ரநாகாய வித்மகே தீட்சிண சம்ஷ்டாய தீமகி தன்ன நரசிம்ம பிரஜோதயாது. ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோஸ்துதே. பக்த கொடிகளே, இப்பொழுது நாம் இந்த பறந்து விரிந்து இருக்கின்ற இந்த பூலோகமானது, இந்த அகண்ட அகிலமானது பகவான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியால் படைக்கப்பட்டது என்பது அறிவோம். அதே போல ரிக் வேதத்திலே பகவான் என்ன சொல்கின்றார் என்றால், தன்னுடைய ரூபமானது, தன்னுடைய சுய ரூபமானது எந்த வடிவத்திலே மானிடருக்கும் மற்றவர்களுக்கும் அவர் காட்சி தருகின்றார் என்பதை அவர் விளக்கமாக கூறியிருக்கின்றார். வேதத்தின் அடிப்படையிலே பகவான் நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார். அதாவது பகவான் படைப்பிலே முதலாக அவருடைய அவதாரமானது நிகழ்ந்தது என்பது சூரிய அவதாரம். சூரியனாக பகவான் சூரியனை படைத்தார். சூரியனாக தானே அவதாரம் மேற்கொண்டார். சூரியனுடைய அந்த தீப்பிழம்பானது 5 விதமாக உள்ளது. 5, அதாவது மேல்பாகம் உள்பாகம் என்று 5 பாகமாக உள்ளதுதான் சூரிய வடிவமானது. அந்த மூன்றாவது வடிவத்திலே பகவான் மகாவிஷ்ணுவாக அங்கே காட்சி தருகின்றார். அவருடைய அந்த ஜுவாலையானது ஜோதியானது, அதாவது ஜோதி வடிவத்திலே பகவான் நமக்கு மகாவிஷ்ணுவாகப்பட்டவர், நாராயணமூர்த்தியாகப்பட்டவர் நமக்கு காட்சி தருகிறார் என்பது வேதத்தின் வாதம். அடுத்தது பகவான் என்ன கூறுகிறார் என்றால், ஒரு ஜோதி, அதாவது நாம் பகவானை காண வேண்டும் என்ற நினைத்தோமானால் பகவானிடத்திலே நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் ஒன்றும் தேவையில்லை. ஒரு விளக்கை ஏற்றி அதனுடைய ஜுவாலையானது அந்த ஜோதி வடிவத்திலே பகவான் நமக்கு காட்சி தருகிறார். அந்த ஜோதி வடிவத்திலே காட்சி தருகின்ற அந்த ஜோதியை நாம் தியானித்து பூஜை செய்து நம்மளுடைய கோரிக்கைகளை வைத்து பகவான் ஸ்ரீம நாராயணமூர்த்தியுடைய அந்த நாமவாளிகளை கூறி நாம் வழிபட்டு வந்தோமேயானால் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு மேலும் மேலும் மேம்படும் என்பது எந்த ஐயமும் இல்லை. பகவான் உன்னுடைய நாராயணமூர்த்தி, அதாவது உங்களுடைய கடவுள் எங்கே இருக்கின்றார் காட்டு, கடவுள் எங்கே இருக்கின்றார் காட்டு என்று கேலியும் கூத்துமாக பலர் கூறுவது நாம் வழக்கமாக இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். எல்லோரும் மானிடராக பிறப்பினும் மானிடராக பிறந்த ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், பகவான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி ஆகப்பட்டவர், மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் தினதோறும் நாம் இந்த அகிலத்துக்கே காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றார். நமக்கு நேரடியாக நமக்கு காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றார். இந்த அவரை அறியாமல் நாம் அவர் எங்கே இருக்கின்றார், எங்கே இருக்கின்றார் என்று நாம் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூரியனாகப்பட்டவர் அதிகாலையிலே உதிக்கின்ற நேரத்திலே பகவானுடைய அந்த காட்சியை காணுகின்ற போதே தெரியும் பகவான் எப்படி அந்த சூரிய ஒளியிலே நமக்கு காட்சி தருகின்றார் என்பது. அதை அந்த உதயத்தை பார்க்கும்போதே நம்மளுடைய ஆத்மாவானது புனிதமாகிவிடும். அது மட்டுமல்ல, ஆனந்தம் அடையும். ஒவ்வொருவருக்கும் பகவான் நேரடியாக காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றார். அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சூரிய பகவான் ஜோதியாக நமக்கு நாராயணமூர்த்தியாக மகாவிஷ்ணுவாக காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றார். அவருடைய அந்த பிம்பத்திலே, அந்த ஜோதியிலே தான் இந்த அகிலமே உருண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே கடவுள், எங்கே கடவுள் என்று தேட வேண்டாம். கடவுளை நேரடியாக நாம் நேரடியாக காட்சி தருகிறார். சூரிய உதய நேரத்தில் கண்களை நன்றாக திறந்து பகவானை நோக்கி திறந்து பாருங்கள். முதலிலே ஒரு ஜுவாலை வரும், ஒரு ஜோதி வரும். அதுக்கு உள்ளே ஒரு மஞ்சள் நிறத்திலே ஒரு ஜோதி வரும். மூன்றாவதாக ஒரு கருமை கருமையான ஒரு நிறம் வாய்ந்த ஒரு ஜோதி வரும். அதுவே பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர், நாராயணமூர்த்தி ஆகப்பட்டவருடைய வடிவம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இது சாமானியமான இந்த அடியேன் கூறுவதாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். இது ரிக்வேதத்தின் சாரம். வேதத்தின் அடிப்படையிலே கூறுகின்றோம்.
ஆதலால் பகவானை, அந்த சூரிய பகவானையும் ஜோதி வடிவத்திலே எதுவாக இருந்தாலும், ஜோதியாக எதுவாக இருந்தாலும், ஒரு தீபமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜோதியாக எந்த வடிவத்திலே இருந்தாலும் அங்கே பகவான் காட்சி தருகிறார் என்பதுதான் பகவானுடைய சுயரூபம். முதலிலே பகவான் படைத்தது சூரிய பகவானை, அவரே அவதாரம் மேற்கொண்டார். அங்கிருந்தே நமக்கு அனைத்து காட்சிகளையும் தந்து கொண்டிருக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக பகவானுடைய இந்த அடுத்தது அவர் வேதங்களை நமக்கு கொடுத்தார். பிறகு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்ற 4 வேதத்தையும் நமக்கு அளித்தார். அதை நமக்கு இந்த அகிலத்துக்கு கொடுப்பதற்காக பிரம்மதேவனை படைத்தார். பிரம்மதேவன் மூலமாக நாம் அகிலத்திற்கு மிக அற்புதமான இந்த வேதங்கள் நமக்கு கிடைத்தது. அது மட்டுமல்ல, அங்கும் இங்கும் சிதறி இருந்த வேதங்களை எல்லாம் ஒன்று திரட்டி நமக்கு சாமானிய மக்கள் கூட புரிந்து கொள்ளும் அளவிற்கு இதை மிக அற்புதமாக நமக்கு வடிவமைத்து தந்தவர் வேதம் வியாசர் என்பது, மகரிஷி வேத வியாசர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் மூலமாக நாம் இந்த அகிலத்தோர் வேதங்களை கற்று ஒவ்வொரு வேதத்திலே பகவானுடைய வடிவங்கள், பகவானுடைய படைப்புகள் அனைத்தையும் அதிலே குறிப்பிட்டு உள்ளார். முதலிலே பிறகு ஈசனை படைத்தார். பிரம்மதேவன் மூலமாக ஈசனுக்கு ஈசன் அவர் படைத்த மகாதேவனான பரமசிவமான ஈசனை பிரம்மதேவனிடத்தில் ஒப்படைத்தார். பிரம்மதேவன் அவரை அரவணைத்தார். பிறகு படைக்கும் தொழிலை ஈசனுக்கு கொடுத்தார் பிரம்மதேவன். ஆனால் ஈசனோ பூதகணங்களாக படைத்து விட்டார். ஆதலால் அவருடைய படைப்பினை நிறுத்திவிட்டு மீண்டும் ஈசனுக்கு ஒரு உபதேசம் செய்தார். மகாதேவா, தாங்கள் மீண்டும் பக்குவ நிலையை அடைய வேண்டுமென்றால் மீண்டும் பகவானை நினைத்து, மகாவிஷ்ணுவை நினைத்து தாங்கள் அந்த யோக நிலையை அடைந்து தாங்கள் தவ கோலம் பூண்ட வேண்டும். தவம் செய்து பக்குவம் அடைந்த பிறகு மீண்டும் வாருங்கள் என்று கூறி அவரை ஆசீர்வாதித்து அவருக்கு ஞான உபதேசம் செய்து அனுப்பி வைத்தார். பிறகு காலம் கழிந்தது. ஈசன் மீண்டும் பக்குவப்பட்டு வந்தார். அவருக்கு மிக அற்புதமான பணியை பகவான் அளித்தார். அதுவே இந்த அகிலத்தையே மனுக்கள் மூலமாக படைப்பதற்கு, சப்த ரிஷிகள் மூலமாக படைப்பதற்கு, மானிடர்களை படைப்பதற்கு அவர்கள் மூலமாக படைத்தார்கள். இவர்களை, இந்த மானிடர்களை, இந்த அகிலத்தை காத்து ரட்சிக்கின்ற பொறுப்பினை எல்லாம் வல்ல ஈசனுக்கு அளிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இந்த அகிலத்தை காத்து ரட்சித்து கொண்டிருப்பவர் எல்லாம் வல்ல அந்த பரமசிவம் நமச்சிவாயம் சிவனே என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். பகவான் படைத்தார், நம்மை காத்து கொண்டிருப்பவன் ஈசன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பகவானை நாம் ஒவ்வொருவரும் காலை எழுந்தவுடனே அந்த சூரியனுடைய பிம்பத்திலேயே அந்த ஜோதியிலேயே காணுகின்றோம். ஆதலால் ஒவ்வொருவரும் ஜோதி வடிவத்திலே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து தியானித்தாலே போதும். பகவான் விஷ்ணு பகவான் நாராயணமூர்த்தி நாம் முன்னே கண் முன்னே அவருடைய காட்சி நமக்கு தெரியும். சூரிய பகவானை தினந்தோறும் வணங்குங்கள். சூரிய நாராயணன், சூரிய நாராயணன் அவர். அந்த சூரியனுடைய அந்த தீ பிழம்புதான் மகாவிஷ்ணு என்பதை அறிந்து கொண்டு இந்த ரிக்வேதத்தினுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் இதிலே மிக அற்புதமாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆதலால் எல்லாம் அல்ல லக்ஷ்மி நரசிம்மருடைய ஆசியை பெற்று பகவான் சூரிய பகவானை வணங்கி, ஜோதியாக அவரை வணங்கி, அகிலத்தோர் மானிடர்கள் அனைவரும் அவரை வணங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல சூரிய பகவானை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சுபமங்களம் சுபமஸ்து.